Hi friends, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். So good morning. So ஒரு ஒன் வீக் ஆகுது உங்களை நான் மீட் பண்ணி, எக்ஸாக்டாக ஒன் வீக் கிட்ட ஆகுது. இந்த லைவ் டெஸ்ட் வந்து வினிதா மேமும் சேர்ந்து நமக்கு கொடுக்கறதுனால அவங்க ஒரு பாடம் நான் ஒரு பாடம் அப்படின்ட்டு ஸ்ப்ளிட் பண்ணி இந்த லைவ் டெஸ்ட் வந்து உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். வித் நோ ஃபர்தர் டிலே லிங்க்லாம் ஷேர் பண்ணியாச்சு, ஃப்ரெண்ட்ஸும் ஜாயின் பண்ணிட்டீங்க. டே டுவெண்ட்டி டூக்கு உண்டான லைவ் டெஸ்ட் வந்து நம்ம பார்த்துடலாம், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி என்ன பாடம் நம்ம பார்க்க போகிறோம்னா, தமிழ்நாட்டில் விடுதலை போராட்டம் அந்த பாடத்திலிருந்து தான் வந்து உங்களுக்கு டென் கொஷின்ஸ் வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஸோ ஒன் பை ஒன் நம்ம பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் கொஷின் பாருங்கள், கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானவற்றை தேர்வு செய்க, ஓகேங்களா? ஸோ வந்து உங்களுக்கு நாலு சாரி அஞ்சு ஆப்ஷன் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த நான் அஞ்சு ஆப்ஷனில் அஞ்சு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன். அஞ்சு ஸ்டேட்மெண்ட்டில் எந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்ட் அப்படின்ட்டு இந்த நாலு ஆப்ஷனில் சூஸ் பண்ணி சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு பாருங்கள், தென்னிந்தியாவில் தெளிவான தேசிய நோக்கங்களுடன் தொடக்க கால அமைப்பாக சென்னை வாசிகள் சங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ரெண்டில் கஜுலு லட்சுமி நரசு சீனிவாசனரால் ஆகியோரால் தொடங்கப்பட்டது. First statement. Second பாருங்கள், சென்னை மகாஜன சபை ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நான்கு மே பதினாறு வீரராகவாச்சாரி அனந்தராஜலு ரங்கையா ஆகியோரால் நிறுவப்பட்டது. தேர்ட் ஸ்டேட்மெண்ட், சென்னை மகாஜன சபையின் முயற்சியால் சித்திரவதை ஆணையம் அமைக்கப்பட்டது. ஃபோர்த்து ஸ்டேட்மெண்ட், சென்னை வாசிகள் சங்கத்தில் வணிகர்களே அதிக எண்ணிக்கையில் இருந்தனர். ஃபிஃப்த்து, சென்னை மகாஜன சபையின் முதல் செயலாளராக ரங்கையாவும் தலைவராக அனந்தராஜலும் பொறுப்பேற்றார் பொறுப்பேற்றனர். ஸோ இதில் எந்தெந்த ஸ்டேட்மெண்ட் வந்து கரெக்டு கரெக்டு அதில் எந்த ஆப்ஷன் வந்து கரெக்டாக இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். சூப்பர், ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, ஓகேங்களா? செகண்ட் ஸ்டேட்மெண்ட்டும் ஃபோர்த்து ஸ்டேட்மெண்ட்டும் தான் கரெக்டு, மற்ற மூணு ஸ்டேட்மெண்ட்டும் தப்பு. பாருங்கள், தென்னிந்தியாவில் தெளிவான தேசிய நோக்கங்களுடன் தொடக்க தொடக்க கால அமைப்பாக சென்னை வாசிகள் சங்கம் கிடையாது, ஓகேங்களா? சென்னை மகாஜன சபை தான் வந்து துவங்கப்பட்டுச்சு, ஓகேங்களா? அதே மாதிரி சென்னை மகாஜன சபையின் முயற்சியால் சித்திரவதை ஆணையம் அமைக்கப்படலை, சென்னை வாசிகள் சங்கத்தின் மூலமாக தான் வந்து இந்த டார்ச்சர் ஆக்ட் வந்து அமைக்கப்பட்டுச்சு. அதனால் தேர்ட் ஸ்டேட்மெண்ட்டும் தப்பு. அதே மாதிரி சென்னை மகாஜன சபையின் முதல் செயலாளராக தப்பு, முதல் தலைவராக ரங்கையாவும் செயலாளராக அனந்தராஜனும் பொறுப்பேற்றனர், ஓகேங்களா? முதல் தலைவராக பி ரங்கையா பொறுப்பேற்றார். இதனுடைய செயலாளராக பொறுப்பேற்று பொறுப்பேற்றது யாருன்னு பார்த்தீங்கன்னா பி அனந்தராஜலு, சரிங்களா? ஸோ ஃபஸ்ட்டு கொஷினுக்கு ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு செகண்ட் கொஷின் போயிடலாம்.
தவறான இணையை காண்க. செகண்ட் கொஷின் பாருங்க, தவறான இணையை காண்க. மொத்தம் இங்கேயும் அஞ்சு கொடுத்துருக்கேன் பாருங்க, எது வந்து தவறாக பொருந்தி இருக்குன்ட்டு. சூப்பர். ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் பாருங்க, வேல்ஸ் இளவரசரின் வருகை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஜனவரி பதிமூணு, கரெக்டு. அதே மாதிரி சைமன் குழு எதிர்ப்பு தலைமை தலைமை வந்து சத்தியமூர்த்தி, அதனுடைய எதிர்ப்பு தெரிவித்த நாள் வந்து இந்த இது கொடுத்துருக்காங்க. ஸோ இது தப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு பிப்ரவரி பதினெட்டு அப்படின்றது வந்து தப்பு. நீல் சிலை அகற்றம் போராட்டம் வந்து தலைமை வந்து S N Somayajulu nine nineteen twenty seven, correct. அதே மாதிரி ஒத்துழையாமை இயக்கம் செய் அல்லது செத்துமடி, செய் ஒத்துழையாமை இயக்கம் வந்து செய் அல்லது செத்துமடி கிடையாது, ஸோ தவறு. அதே மாதிரி nineteen twenty two Chauri Chaura நிகழ்வு, அது கரெக்டு. ஸோ ஆன்சர் வந்து அப்போ எது எது தவறு அப்படின்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் ஸ்டேட்மெண்ட்டும் ஃபோர்த்து ஸ்டேட்மெண்ட்டும் தவறு. ஆப்ஷன் ஏ ஏ தான் வந்து ஆன்சர். ஏன் வந்து சைமன் எதிர்ப்பு குழு சைமன் குழு எதிர்ப்பு வந்து ஏன் தவறுனா, இயர் வந்து நான் உங்களுக்கு மாற்றி கொடுத்துருப்பேன், சரிங்களா? இயர் வந்து நைன்டீன் டுவெண்ட்டி நைன், ஓகேங்களா? நைன்டீன் டுவெண்ட்டி நைன் பிப்ரவரி பதினெட்டில் சைமன் குழு சென்னைக்கு வந்தபோது அக்குழுக்கு எதிராக கருப்பு கொடி காட்டப்பட்டது, ஓகேங்களா? அதே மாதிரி ஒத்துழையாமை இயக்கம் வந்து செய் அல்லது செத்துமடி இல்லை, வெள்ளையனை வெளியேறிய இயக்கம் தான் வந்து செய் அல்லது செத்துமடி. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட் எட்டில் வெள்ளையனை வெளியேறு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு காந்தியடிகள் செய் அல்லது செத்துமடி என்னும் முழக்கத்தை வழங்கினார், ஓகேங்களா? ஸோ இதனால் இது தவறு, புரியுதுங்களா? ஓகே, தேர்ட் கொஷின் போயிடலாம். தேர்ட் கொஷினில் மூணு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன். இந்த மூணு ஸ்டேட்மெண்ட்டில் எந்த ஸ்டேட்மெண்ட் வந்து எந்த ரெண்டு ஸ்டே எந்த ஸ்டேட்மெண்ட்லாம் வந்து கரெக்டு, எதெல்லாம் தவறு நல்லா நீங்கள் பாருங்கள். இந்திய தேசிய காங்கிரஸோட கூட்டுத்தொடர் வச்சு நான் ஒரு சில தகவல்கள் வந்து கொடுத்துருக்கேன், த்ரீ ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்துருக்கேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து முதல் கூட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எண் எண்பத்தி ஐந்தில் பம்பாயில் நடைபெற்றது. இதில் இதில் மொத்தம் கலந்து கொண்ட எழுபத்தி ரெண்டு பிரதிநிதிகளில் இருபத்தி ரெண்டு பிரதிநிதிகள் சென்னையை சேர்ந்தவர்கள். First statement. Second வந்து இரண்டாவது கூட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஆறில் கல்கத்தாவில் தாதாபாய் நௌரோஜியின் தலைமையில் நடைபெற்றது. மூன்றாவது ஸ்டேட்மெண்ட், மூன்றாவது மாநாடு சென்னையில் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஏழில் நடைபெற்றது. கலந்து கொண்ட அறுநூற்றி ஏழு பிரதிநிதிகளில் முந்நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பிரதிநிதிகள் சென்னை மாகாணத்தை சேர்ந்தவர்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷன் எப்படி கொடுத்துருக்கேன்னு பாருங்கள். மூன்று கூற்றுகள் சரி, இரண்டு கூற்றுகள் சரி, ஒரு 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 கூற்று சரி, அனைத்தும் தவறு. ஸோ இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். ஸோ இதில் என்ன ஆப்ஷன் கரெக்டு?
சூப்பர், ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி, இரண்டு கூற்றுகள் சரி. எந்தெந்த கூற்றுகள் சரி அப்படின்னா ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டும் செகண்ட் ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்டு. தேர்ட் வந்து தப்பு. எதில் தப்புனா இங்கே அறு அறுநூற்றி ஏழு பிரதிநிதிகள் கொண்ட பிரதிநிதிகளில் முப்பத்தி ஐம்பத்தி ரெண்டு பிரதிநிதிகள் சென்னை மாகாணத்தை சேர்ந்தவர்கள் இல்லைல்ல, முப்பத்தி அறுபத்தி இரண்டு ஐம்பத்தி ரெண்டு கிடையாது, அறுபத்தி ரெண்டு பிரதிநிதிகள் வந்து சென்னை மாகாணத்தை சேர்ந்தவர்கள். ஸோ அந்த நம்பர் வந்து உங்களுக்கு சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கேன். சரிங்களா? மற்றபடி எல்லா எல்லா இதுவுமே ஒன்று தான். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டுமே வந்து கரெக்டு தான். சரிங்களா? ஓகே, ஃபோர்த்து கொஷின் போயிடலாம். கீழ்கண்ட கூற்றுகளில் தவறானதை தேர்வு செய்க. மொத்தம் வந்து உங்களுக்கு நாலு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன். நாலு ஸ்டேட்மெண்ட்லேருந்து எது தவறு? ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் இந்திய தேசிய காங்கிரஸின் லாகூர் மாநாடு முழு சுதந்திரம் என்பதை இலக்கு என அறிவித்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் இந்திய தேசிய காங்கிரஸின் சென்னை மாநாடு முழுமையான சுதந்திரமே இலக்கு என தீர்மானத்தை நிறைவேற்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறில் ராவி நதிக்கரையில் சுதந்திரத்தை அறிவிக்கும் விதமாக ஜவஹர்லால் நேரு தேசிய கொடியை ஏற்றினார். ஃபோர்த்து ஸ்டேட்மெண்ட்டு, வங்கப்பிரிவினை எதிர்க்கும் நோக்கில் கல்கத்தா காங்கிரஸில் மேற்கொள்ளப்பட்ட திட்டத்தின்படி சுதேசி நிறுவனங்கள் ஊக்குவித்தல், அந்நிய பண்டங்களை புறக்கணித்தல், தேசிய கல்வியை முன்னெடுத்தல் ஆகியவை நடைமுறைப்படுத்தப்பட்டது. ஸோ இதில் எந்த ஸ்டேட்மெண்ட் தவறு, எந்த ஆப்ஷன் கரெக்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ, ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டும் செகண்ட் ஸ்டேட்மெண்ட்டும் தவறு. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டும் செகண்ட் ஸ்டேட்மெண்ட்டும் அப்படியே உங்களுக்கு இயர்ஸை நான் மாற்றி கொடுத்துருப்பேன். சரிங்களா? அதாவது இந்திய தேசிய காங்கிரஸ் சென்னை மா மாநாடு முழுமையான சுதந்திரமே என தீர்மானத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் நிறைவேற்றியது அப்படின்ட்டு இருக்கா? நிறைவேற்றலை, அவங்க ஃபஸ்ட்டு அப்போ தான் அறிவித்தாங்க. சரிங்களா? ஓகே, அதுக்கப்புறமா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதில் வந்து நான் லாகூர் காங்கிரஸ் மாநாடுலாம் அந்த இதில் இதெல்லாம் கரெக்டு என்பதே இலக்கு என தீர்மானத்தை நிறைவேற்றியது வந்து இது. ஸோ அப்படியே இந்த நிறைவேற்றியது அறிவித்ததை வந்து நான் மாற்றி சொல்லியிருப்பேன். சரிங்களா? போட்டிருப்பேன். அதனால் அந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட் வந்து தவறு. அதுமாதிரி தேர்ட் ஸ்டேட்மெண்ட் கரெக்டு தான். முப்பது ஜனவரி இருபத்தி ஆறில் ராவி நதியின் கரையில் சுதந்திரத்தை அறிவிக்கும் விதமாக ஜவஹர்லால் நேரு தேசிய கொடியை ஏற்றினார். அது கரெக்டு. ஸோ ஃபோர்த்து ஸ்டேட்மெண்ட்டும் கரெக்டு. செகண்ட் ஃபஸ்ட்டு ரெண்டு ஸ்டேட்மெண்ட் வந்து தவறு. சரிங்களா? ஓகே, ஃபிஃப்த்து கொஷின் போயிடலாம். ஃபிஃப்த்து கொஷின் பாருங்கள். கீழ்கண்ட தகவல்களை சரியான வரிசையில் ஏறு வரிசை காலவரிசையில் அமைத்து தேர்வு செய்க. எது வந்து இயர் தெரிஞ்சால் மட்டுமே வந்து இது நம்மளால் போட முடியும் கரெக்டாக.
வெள்ளையனை வெளியேறு, தமிழ்நாட்டில் கிலாபத் நாள், கோரல் நூற்பாலை வேலை நிறுத்த போராட்டம், சுதேசி மித்ரன் தேசிய பருவ இதழ், தி இந்து செய்தி பத்திரிகை, சுதேசமித்ரன் நாள் நாளிதழ். சூப்பர். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து தி ஹிந்து செய்தி பத்திரிகை. ஓகேங்களா? ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி எட்டு. நெக்ஸ்ட்டு சுதேசமித்ரனின் தேசிய பருவ இதழ் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று. சுதேசமித்ரனின் நாளிதழ் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. கோரல் நூற்பாலை வேலை நிறுத்த போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு. தமிழ்நாட்டில் கிலாபத் நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது. வெள்ளையனே வெளியேறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. ஓகே, ஸோ இயர்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இயர்ஸ் படித்தா தெரிஞ்சால் மட்டும்தான் வந்து இந்த காலவரிசை கொஷின் வந்து நம்ம கரெக்டாக போட முடியும். சரிங்களா? ஸோ இயர்ஸ்க்கு முக்கியமாக முக்கியத்துவம் கொடுத்து படிங்க. ஓகே, அகெயின் ஒரு மேட்ச் the following years கொடுத்துட்டு இங்கே நான் இது கொடுத்துருக்கேன் பாருங்கள். சூப்பர். ஆன்சர் வந்து option D five three four one two. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணு பனகல் அரசர். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் நடைபெற்ற தேர்தலில் பின்னர் நீதி கட்சியை சேர்ந்த பனகல் அரசர் அமைச்சரவையை அமை அமைத்தார். So nineteen twenty three Panagal அமைச்சர். நைன்டீன் டுவெண்ட்டி வந்து சுப்ராயலு. ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் நடத்தப்பட்ட தேர்தலை காங்கிரஸ் புற புறக்கணித்தது. சட்டமன்றத்தில் மொத்தமிருந்த தொண்ணூற்றி எட்டு இடங்களில் அறுபத்தி மூணில் நீதி கட்சி வெற்றி பெற்றது. நீதி கட்சியின் ஏ சுப்புராயலு முதலமை முதலாவது முதலமைச்சரானார். ஓகே, ஸோ அப்போ நைன்டீன் டுவெண்ட்டி வந்து Subbarayalu. Okay, five three five three. Next nineteen twenty six வந்து சுப்பராயன். ஓகேங்களா? நைன்டீன் டுவெண்ட்டி சிக்ஸில் நடைபெற்ற சென்னை மாகாண தேர்தலில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களில் சுயராஜ்ய கட்சியை பெரும்பாலானர் பெரும்பான்மை இடங்களில் வென்று வெற்றி பெற்றனர். இருந்த போதிலும் காங்கிரசின் கொள்கைக்கு இணங்க ஆட்சி பொறுப்பை ஏற்க மறுத்தது. மாறாக அவர்களே சுயேட்சை வேட்பாளராக ஏ சுப்பராயனுக்கு அமைச்சரவையை அமைக்க உதவினர். ஓகேங்களா? ஸோ நைன்டீன் டுவெண்ட்டி சிக்ஸ் வந்து சுப்பராயன். நைன்டீன் நைன்ட்டி ரவுலட் சட்டம், கருப்பு சட்டம். ஓகேங்களா? ஓகே, அது ஒன்று. நைன்டீன் டென் வந்து பத்திரிகை சட்டம். ஓகே, அவ்வளோதான். ரவுலட் சத்தியாகிரகம் அதுதான், அது கருப்பு சட்டம் சொல்லுவாங்க. ஓகே, செவன்த் கொஷின் பாருங்க. கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானவற்றை காண்க. ஸோ சரியானது எது அப்படின்ட்டு கண்டுபிடிக்கணும். இதில் மொத்தம் அஞ்சு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன்.
ஒத்துழையாமை இயக்கம் விலக்கி கொள்ளப்பட்டதால் மாற்றத்தை விரும்புவோர் மாற்றத்தை விரும் விரும்பாதோர் விரும்புவோர் என காங்கிரஸ் பிரிந்தது. மாற்றத்தை விரும்புவோர் சட்டமன்றத்தை புறக்கணிப்பை மேற்கொள்ள விரும்பினர். மாற்றத்தை விரும்பாதோர் தேர்தலில் போட்டியிட்டு சட்டமன்றத்திற்குள் செல்ல விரும்பினர். கஸ்தூரி ரங்கர், ஏ எம் ஏ அன்சாரி ஆகியோரின் ரா ராஜாஜி சட்டமன்றத்தை புற்க புறக்கணித்தல் எனும் கருத்தை முன்வைத்தனர். சித்தரஞ்சன் தாஸ் மற்றும் சத்தியமூர்த்தி ஆகியோரால் சுயராஜ்ய கட்சி உருவாக்கப்பட்டது. இதில் எந்தெந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்ட்? சூப்பர் ஆன்சர் வந்து ஆப்ஷன் பி. ஓகேங்களா? ஒன்னும் ஃபோரும் தான் கரெக்டு. மற்ற மூணு statement second third fifth statement தப்பு. மாற்றத்தை விரும்புவோர் சட்டமன்றத்தை புறக்கணிப்பை மேற்கொள்ள விரும்பினர் இல்லை. இங்கே பாருங்க, மாற்றத்தை விரும்பிவோ விரும் விரும்புவோர் வந்து மாற்றத்தை விரும்பா விரும்பாதோர் தான் வந்து சட்டமன்ற புறக்கணிப்பை வந்து தொடர விரும்பினர். மாற்றத்தை விரும்பியோர் வந்து என்ன பண்ணாங்கன்னா தேர்தலில் போட்டியிட்டு சன் சட்டமன்றத்திற்குள் செல்ல விரும்பினர். இதைத்தான் நான் உங்களுக்கு மாற்றி நான் இங்கே கொடுத்துருப்பேன். அதே மாதிரி சித்ரரஞ் சித்தரஞ்சன் தாஸ் மற்றும் சத்தியமூர்த்தி கிடையாது, சித்தரஞ்சன் தாஸ் மோதிலால் நேரு ரெண்டு பேரும் சேர்ந்து தான் சுயராஜ்ய கட்சி வந்து உருவாக்கப்பட்டது. ஓகேங்களா? ஸோ அதனால் நேம் மாற்றிருப்பேன். ஓகே, ஸோ அதனால் ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டும் ஃபோர்த்து ஸ்டேட்மெண்ட்டு மட்டும்தான் கரெக்டு. ஓகே, எயித்து கொஷின் பாருங்கள். கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானவற்றை தேர்வு செய்க. இதுலேயும் நாலு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன். ஆங்கில ஆங்கில அதிகாரிகளை கொல்வதன் மூலம் மக்களிடையே நாட்டுப்பற்று உணர்வை தூண்டுவதை நோக்கமாக பாரத மாதா சங்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நான்கில் நீலகண்ட பிரம்மச்சாரி மற்றும் வேறு சிலர் உருவாக்கினர். பாரத மாதா சங்கத்தால் தூண்டப்பட்ட செங்கோட்டையை சேர்ந்த வாஞ்சிநாதன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஜூன் ஜூன் பதினொன்னில் திருநெல்வேலி ஆட்சியரான ராபர்ட் டபிள்யூ ஆஷை மணியாச்சி ரயில் நிலையத்தில் சுட்டுக் கொன்றார். கலீபா பதவியை மீட்பதற்காக கிலாபத் இயக்கம் தொடங்கப்பட்டது. கிலாபத் எழுச்சி நடவடிக்கையின் மூலமாக மூல மூ முக்கிய மையமாக வாணியம்பாடி திகழ்ந்தது. தமிழ்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கத்திற்கு பெரியார், ராஜாஜி, யா யாகூப் ஹசன் ஆகியோர் தலைமை ஏற்றனர். ஸோ இதில் எந்த ஸ்டேட்மெண்ட் வந்து சரி? சூப்பர் ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ, ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட்டும் தேர்ட் ஸ்டேட்மெண்ட்டு மட்டும்தான் கரெக்டு. அதாவது செகண்டும் ஃபோர்த்தும் தப்பு. செகண்ட் ஏன் தப்பு அப்படின்னா இங்கே வந்து உங்களுக்கு இயர் வந்து நான் மாற்றி போட்டிருப்பேன். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு ஜூன் பதினொன்னில் அப்படின்ட்டு தப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று ஜூன் பதினேழில். ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து நான் அப்படியே மாற்றி போட்டிருக்கிறது.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா fourth third statement sorry fourth statement எது தப்புனா, தமிழ்நாட்டில் ஒத்துழையாமை இயக்கத்திற்கு பெரியார், ராஜாஜி, யாகுப் ஹசன் அவங்க வர மாட்டாங்க. பெரியாரும் யா ராஜாஜியும் தான் தலைமை பொறுப்பேற்றனர். யாகுப் ஹசன் வந்து எதுக்கு தலைமை பொறுப்பேற்றினா முஸ்லீம் லீக். ஓகேங்களா? இங்கே பாருங்க, பேசி ராஜாஜி அவர்களும் பெரியார் அவர்களும் தலைமையேற்று நடத்தினாங்க. முஸ்லீம் லீகின் சென்னை கிளையை நிறுவிய யாகுப் ஹசன் என்பாரிடம் ராஜாஜி நெருக்கமாக செயல்பட்டார். ஸோ இவர் வந்து முஸ்லீம் லீக் கட்சியுடைய அதை நிறுவன நிறுவியவர் தான் வந்து யாகுப் ஹசன். ஓகேங்களா? Okay, next ninth question, Rowlatt சத் சத்தியாகிரகம் தொடர்பான கூற்றுகளில் தவறானதை தேர்வு செய்க. ஸோ ரவுலட் சட்டம் இருக்குல்ல, கருப்பு சட்டம் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை பற்றி ஒரு நாலு இன்ஃபர்மேஷன் எடுத்துகிட்டு வந்திருக்கு. அதில் எது வந்து தவறுன்னு கேட்குறேன். சரிங்களா? தவறான ஸ்டேட்மெண்ட். ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது மார்ச் பதினெட்டு இச்சட்ட இச்சட்டத்தை எதிர்க்கும் நோக்கில் கடையடைப்பும் வேலை நிறுத்தமும் நடத்தப்பட்டன. சென்னை சத்தியாகிரக சபை டி பிரகாசம், நாகேஸ்வர ராவ் ஆகியோர் தலைமையில் அமைக்கப்பட்டது. தேர்ட் ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். முறையான நீதித்துறை சார்ந்த விசாரணைகள் இல்லாமல் யார் வேண்டுமானாலும் சிறையில் அடைக்கலாம். இச்சட்டத்தை பரிந்துரை செய்த குழுவின் தலைவர் வந்து சர் ஜான் சைமன் அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஸோ இதில் எந்த ஸ்டேட்மெண்ட் வந்து தவறு? சூப்பர், ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ. ஓகேங்களா? First statement, second statement, fourth நாலுமே தவறு தான், தேர்டு மட்டும்தான் கரெக்டு. ஃபஸ்ட்டு ஸ்டேட்மெண்ட் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது மார்ச் பதினெட்டு இச்சட்டத்தை எதிர்க்கும் நோக்கில் என்ன நடந்துச்சுன்னா, மெரினா கடற்கரையில் நடைபெற்ற கூட்டத்தில் காந்தியடிகள் உரையாற்றினார். ஓகேங்களா? எப்போ வந்து இந்த கடையடைப்பு இதெல்லாம் நடந்துச்சுன்னா ஏப்ரல் ஆறில். ஓகேங்களா? எதிர்க்கும் நோக்கில் கடையடைப்பு, வேலை நிறுத்தம் இதெல்லாம் வந்து ஏப்ரல் ஆறாம் தேதி தான் நட நடந்துச்சு. ஓகேங்களா? அதே மாதிரி சென்னை சத்தியாகிரக சபை டி பிரகாசம், நாகேஸ்வரராவ் ஆகியோர் தலைமையில் அமைக்கப்பட்டது. இங்கே பாருங்க, டி பிரகாசம், நாகேஸ்வரராவ் ஆகியோர் தலைமையில் சத்தியாகிரகிகள் சென்னைக்கு அருகில் உள்ள உதயவனம் என்ற இடத்தில் ஒரு முகாமை அமைத்திருந்தனர். எதுனா சட்ட மறுப்பு இயக்கம். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட்டு முறையா இது கரெக்டு தான். தேர்ட் ஸ்டேட்மெண்ட், இச்சட்டத்தை பரிந்துரை செய்த குழுவின் தலைவர் வந்து சர் ஜான் சைமன் கிடையாது, சர் சர் சிட்னி ரவுலட். ஓகேங்களா? இவர் தான் வந்து அதனுடைய தலைவர். ஓகே, ஸோ அதனால் ஃபோர்த் தேர்ட் ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான் கரெக்டு, மற்ற மூணு ஸ்டேட்மெண்ட்டும் தவறு. ஓகே, டென்த்து கொஷின், கீழ்கண்ட கூற்றுகளில் சரியான தகவல்களை கண்டறிக. ஸோ மொத்தம் நாலு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன். இதில் எது வந்து சரியான ஸ்டேட்மெண்ட்?
இந்தி எதிர்ப்பு போராட்டத்திற்கு முஸ்லீம் லீக் ஆதரி ஆதரவு அளிக்கவில்லை. இந்தி எதிர்ப்பு பெரியார் இந்திய எதிர்ப்பு மாநாட்டை ஈரோட்டில் நடத்தினார். தாளமுத்து நடராசன் ஆகியோர் குலக்கல்வி திட்டத்திற்கு எதிரான போராட்டத்தில் பங்கு பெற்று சிறையில் மரணமடைந்தனர். ஃபோர்த் ஸ்டேட்மெண்ட், ராஜாஜி சேலத்தில் மதுவிலக்கை பரிது பரிசோதனை முயற்சியாக அறிமுகம் செய்தார். இதனால் ஏற்படும் வருவாய் இழப்பை ஈடு செய்ய விற்பனை வரியை அறிமுகப்படுத்தினார். ஸோ இதில் எந்த ஸ்டேட்மெண்ட் கரெக்ட் அப்படின்னா ஃபோர்த் ஸ்டேட்மெண்ட் மட்டும்தான் கரெக்ட். ஆப்ஷன் பி மட்டும்தான் கரெக்டு. சாரி, ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஃபஸ்ட்டு த்ரீ ஸ்டேட்மெண்ட் வந்து தவறு. இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு வந்து முஸ்லீம் லீக் வந்து ஆதரவிக்கவில்லை, இல்லை ஆதரவிச்சாங்க. அதே மாதிரி இந்திய எதிர்ப்பு பெரியார் இந்திய எதிர்ப்பு மாநாட்டை வந்து ஈரோட்டில் நடத்தலை, சேலத்தில் நடத்தினாங்க. தாளமுத்து நடராசன் ஆகியோர் குலக்கல்வி திட்டத்துக்கு வந்து எதிரான போராட்டத்தில் வந்து சிறையில் போல, இந்திய எதிர்ப்பு இது போராட்டத்துக்கு தான் வந்து அவங்க சிறையில் போனாங்க. சரிங்களா? ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, ஆதரவிச்சாங்கன்ட்டு ஒரு இடத்துல வருமே பாருங்கள். சர்ச்சையில் ராஜாஜி, அதுக்கப்புறமா மா மாசபை எதிராக மிகப்பெரிய பரப்புரை இந்திய சேலத்தில் வந்து நடத்தினாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறமா உறுதியாக செயல்பாட்டு திட்டத்தை இம்மாட வழி அமைத்தது. இந்திய எதிர்ப்பு போராட்டத்திற்கு ஒடுக்கப்பட்டோர் கூட்டமைப்பும் முஸ்லீம் லீகும் ஆதரவளித்தன. ஓகேங்களா? அதே மாதிரி தாளமுத்து மற்றும் நடராஜன் ரெண்டு பேருமே வந்து சிறையில் இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்காக தான் ரெண்டு பேருமே வந்து சிறையில் அடைக்கப்பட்டு அவங்க மரணம் அடைந்தாங்க. சரிங்களா? ஸோ இதோடு வந்து நம்ம இன்னைக்கு லைவ் டெஸ்ட் வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணுறோம். ஓகே, நாளைக்கும் வந்து இதே பாடத்துலேருந்து தான் வந்து உங்களுக்கு லைவ் டெஸ்ட் இருக்கும். டே டுவெண்ட்டி த்ரீ லைவ் டெஸ்ட்டும் வந்து தமிழ்நாடு விழி விடுதலை போராட்டத்திலேருந்து தான் வரும். ஸோ ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்துடுங்க. ஏன்னா இந்த பாடம் வந்து கொஞ்சம் பெரிய லெசன் அப்படின்றதுனால எல்லா பாயிண்ட்ஸுமே உங்களுக்கு வந்து கவர் பண்ணணும் அப்படின்றதுனால தான் செகண்ட் நெக்ஸ்ட் டே இன்னொரு நாளும் வந்து நமக்கு சேம் லெசன் தான் உங்களுக்கு டெஸ்ட். ஓகேங்களா? ஸோ இந்த டே வந்து சூப்பராக ஸ்டார்ட் பண்ணுங்கள் வித் ஹாப்பி எண்டிங். ஓகேங்களா? Okay, thank you, take care.